ஸ்ரீ ராமகிருஷ்ணா பல் மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை சார்பில் குறித்த சிறப்பு கண்காட்சி பற்களின் ஆரோக்கியம் குறித்த விழிப்புணர்வு மக்களிடம் ஏற்படுத்தும் விதமாக கோவை எஸ் என்ஆர் சன்ஸ் அறக்கட்டளையின் கீழ் இயங்கும் ஸ்ரீ ராமகிருஷ்ணா பால் மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை சார்பில் பற்கள் குறித்த கண்காட்சி இன்று துவங்கியது மருத்துவமனையில் உள்ள ஒன்பது சிறப்பு பல் துறை இதில் பங்கேற்று பல விழிப்புணர்வு கொண்ட தகவல்களை போஸ்டர்களாகவும் மாதிரிகளாகவும் காட்சிப்படுத்தியிருந்தனா் இந்த கண்காட்சி இன்று முதல் வரும் வெள்ளி வரை மொத்தம் நான்கு நாட்கள் நடைபெறுகிறது இந்த நிகழ்வை எஸ் ஆர் சன்ஸ் அறக்கட்டளையின் இறை நிர்வாக அறங்காவலர் திரு ஆர் சுந்தர் கல்லூரியின் முதல்வர் டாக்டர் தீபானந்தன் ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனையின் மருத்துவ இயக்குநர் டாக்டர் எஸ் ராஜகோபால் மருத்துவ கண்காணிப்பாளர் டாக்டர் அழகப்பன் எஸ் ஆர் சன்ஸ் அறக்கட்டளையின் தலைமை செயல் அதிகாரி சி வி ராம்குமார் மற்றும் கல்லூரியின் பேராசிரியர்கள் மாணவர்கள் முன்னிலையில் துவக்கி வைத்தாா் இந்த கண்காட்சியை மக்கள் இலவசமாக காணலாம் இந்த கண்காட்சியின் மூலம் பற்கள் தொடர்பான குறைபாடுகள் பற்றியும் சிகிச்சை முறைகள் பற்றியுமான இலவச ஆலோசனைகளை இங்குள்ள மருத்துவர்கள் விளக்கி கூறுவார்கள் பல் குறைபாடுகள் குறித்து மருத்துவ ஆலோசனைகளையும் அதற்கான சிகிச்சைகள் குறித்து வழிகாட்டுதல்களும் இந்த கண்காட்சி மூலம் மக்களுக்கு இலவசமாக கிடைக்கும் என்பதால் கோவை மற்றும் அதன் சுற்றுப்புற பகுதிகளில் உள்ள மக்கள் இதை பயன்படுத்தி கொள்ளுமாறு மருத்துவமனை தரப்பில் கேட்டுக்கொள்ளப்பட்டது வணக்கம் முதல்ல இன்னைக்கு ஸ்ரீ ராமகிருஷ்ணா டென்டல் காலேஜில் ஒரு விழிப்புணர்வுக்காக ஒரு ஷோ இன்னைக்கு நடத்துகிறோம் அதாவது பப்ளிக்கில் வந்து என்ன பல்ல என்னென்ன ப்ராப்ளம்ஸ் இருக்குது என்னென்ன சரி பண்ணிக்கலாம் எப்படி எப்படிலாம் டாக்டர்ஸ் கிட்ட வரணும் என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டால் சீக்கிரம் சரியாகும் அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வு வந்து பப்ளிக்கில் கிரியேட் பண்ணணும் நம்ம அது வந்து இன்றைக்கி ஒரு ரெண்டு நாளாக வந்து அதை எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது வந்து ஒரு ஒரு டாக்டர்ஸ் ஒரு ஒரு இடத்துலையும் ஒரு ஷோ மாதிரி பண்ணுறாங்க அது போக நிறைய ஆக்டிவிட்டீஸு ஹாஸ்பிட்டலுக்குள்ளே நடக்குது இது ஒரு மேஜராக வந்து ஒரு விழிப்புணர்வுக்காக பப்ளிகுக்கு இந்த பல் பராமரிப்பு எப்படிங்கிறது சொல்கிறோம் அவ்வளோ எவ்வளோ நாள் சார் இது ரெண்டு நாள் நடக்குதுங்க இந்த ஷோ ராமகிருஷ்ணா டென்டல் காலேஜ் தான் வென்யூ அங்கே வந்து யார் வேணாலும் எப்போ வேணாலும் வந்து பார்க்கலாம் என்னங்கிறது தெரிஞ்சுக்கலாம் முக்கியமா குழந்தைகள் வயதானவர்கள் எல்லாருமே வந்து இது இந்த ஷோ பார்த்தா ரொம்ப பயன்படும் அதாவது வந்துங்க இது இந்த அவேர்னஸ் இந்த விழிப்புணர்வு எதுக்குன்னா நம்ம நிறைய டெக்னாலஜி வந்துட்டே இருக்குங்க புதுசு புதுசா டென்டல்ல வந்து புது புது விதமான டெக்னாலஜி வந்துருக்கு இப்போ ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் யூஸ் பண்ண டெக்னாலஜி இருக்கு இதெல்லாம் வந்து பார்த்தா வழி இல்லாமல் எப்படி பண்றது சிகிச்சை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு விழிப்புணர்வுக்காக தான் பண்ணுறோம் இருந்தும் நிறைய பேர்த்த வந்து பார்த்தா இது நல்லாயிருக்கும் நீங்கள் ப்ரெஸ்ஸில் இருக்கவங்க எல்லாத்துக்கும் வேர்ட் ஆஃப் மவுத் இதெல்லாம் வந்து எப்படி வெளியே போதோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்கெல்லாம் வந்து பார்த்தா ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும் நல்லாவும் இருக்கும் கிராமங்களுக்கு பள்ளி மாணவர்களுக்கு கேம்ப் மாதிரி எல்லாம் பண்ணுறீங்க கேம்ப்புகளில் வந்து நாங்கள் நிறைய பண்ணியிருக்கோங்க வருஷத்துக்கு நூறு கேம்புக்கு மேலே நாங்கள் பண்ணுறோம் எல்லா இடத்துலையும் ரூரல் ஏரியாஸ்லையும் பண்ணுறோம் பள்ளிகள்லேயும் பண்ணுறோம் ரவுண்ட் டேபிள் ரோட்ரி எல்லாத்து மூலியமாகவும் நாங்கள் கேம்ப்ஸ் பண்ணிட்டு இருக்கோம் அதுக்கான வண்டி ஒன்று இருக்கு ஒரு வாகனம் ஒன்று இருக்கு அது போய் அவர் ஒரு இடத்துல நிறுத்தி அங்கே வந்து கேம்ப்ஸ் பண்ணிட்டு வரோம் இல்ல ஃபிப்டீன் பெர்சென்ட் சொல்லுங்க